வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் குறித்து வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியானது மகிழ்ச்சி தகவல். வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் தொடர்பில் அரசு வெளியிட உள்ள அறிவிப்பு. முதன் முறையாக மூடப்படும் நாட்டின் வான்பரப்பு. பிரித்தானிய அரசை மொக்கு அரசாங்கம் என கடுமையாக சாடும் கருணா அம்மான். தொடர்வது விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் குறித்து இந்தியா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நரேந்திர மோடி ஏப்ரல் மாதம் 4ஆம் திகதி முதல் 6ஆம் திகதி வரை உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கைக்கு பயணிப்பார் என அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருடன் இந்திய பிரதமர் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நரேந்திர மோடி இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபடுவதுடன் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் நாட்டில் செயற்படுத்தப்படும் பல திட்டங்களை ஆரம்பித்து வைப்பார் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்திய பிரதமரின் இந்த விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இந்திய வெளிவிவகார செயலாளர் மற்றும் இந்திய அரசாங்கத்தில் பல சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் 30ஆம் திகதி முதல் தொடங்கும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் MOP உரத்தை எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர் செய்கைக்காக 56,700 மெட்ரிக் டன் சிறப்பு AMP தேங்காய் உரத்தை தயாரிக்க அரச உர நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரச உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரநந்தன கூறுகையில், சந்தையில் 900 ரூபாய் விலைக்கு வாங்கப்படும் 50 கிலோகிராம் உர மூட்டையை 4000 ரூபாய் நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் 30ஆம் திகதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் கந்தபனகல தென்னை தோட்ட நாற்றங்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
இதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்பத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தை தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளமான coconutsrilanka.lk இல் இருந்து பெறலாம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் இன்று வரை 6.8 மில்லியன் குடிமக்களுக்கு வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் அவர்கள் அரசாங்க சேவைகளை எளிதாக அணுக முடியும் என்று உள்நாட்டு வருமான ஆணையாளர்கள் சங்கத்தின் தலைவரும் மூத்த ஆணையாளருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். அரசாங்க சேவைகளை அணுகுவதை எளிதாக்குவதற்காக நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் டிஜிட்டல் அடையாள குறியீடு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 18 வயதுக்கு மேற்பட்ட 17 மில்லியன் மக்களை கொண்ட மொத்த மக்கள் தொகையில் சுமார் 46% TIN எண்கள் வழங்கப்பட்டுள்ளன என அவர் கூறியுள்ளார். TIN எண்கள் வழங்குவது மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் அதை பெறுவதற்கும் பின்பற்றப்படும் நடைமுறையும் சிக்கலானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே TIN எண்கள் பெறுவதன் மதிப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 18 வயதிற்கு மேற்பட்ட தனிநபர்களுக்கு TIN எண்கள் பெறுவது என்பது அனைவரும் வரி செலுத்த கடமைப்பட்டவர்கள் என்று அர்த்தமல்ல என்று உள்நாட்டு வருமான ஆணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையின் வான்பரப்பு முதன் முறையாக எதிர்வரும் ஏப்ரல் 1ஆம் திகதி மூடப்பட உள்ளது. எலன் மார்க் ஸ்பேக்ஸ் நிறுவனத்தின் FRAM 2 மிஷனுக்காகவே சில மணி நேரம் நாட்டின் வான்பரப்பு மூடப்படுகின்றது. வான்பரப்பு மூடப்படுவதால் மத்திய கிழக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான பயணங்களில் எந்த தடங்களும் அல்லது மாற்றமும் ஏற்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கிழக்கு திசை நாடுகளான சிங்கப்பூர், பாங்காக், பிஜித், ஆஸ்திரேலியா ஆகியவற்றுக்கான விமான பயணங்களுக்கான நேரங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பின்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஸ்டார்லிங் இணைய சேவை வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஸ்டார்லிங் இணைய சேவையை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேற்பார்வை செய்வதும் அரசாங்கத்தின் பொறுப்பு. தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலமும் பயனர்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை ஒழுங்குபடுத்துவதன் மூலமும் செயல்முறையை சீராக்க அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய அரசாங்கத்தை மொக்கு அரசாங்கம் என முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கடுமையாக சாடியுள்ளார். கல்குடா தேர்தல் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல் கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கையை தற்போது இடம்பெற்று வருவதாக முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த முரளிதரன், பிரித்தானிய சிறையில் தாம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போது தான் பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளதா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரித்தானிய அரசாங்கத்தை மொக்கு அரசாங்கம் எனவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இதன் போது விமர்சித்துள்ளார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் நான் 2006 கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் 8 மாதங்கள் இருந்தேன். அப்போது 8 மாதம் இருந்த போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் பிரிட்டன் அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளது. எப்படியான ஒரு மொக்கு அரசாங்கம்! அந்த நேரம் கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டு கொன்று சென்றிருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரச மரியாதையுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்பதான் விளங்கியிருக்கு கருணா அம்மான் பிழை விட்டுள்ளார். ஆகவே இது எல்லாம் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம் பெயர்ந்து வாழ்கின்ற சில அருவருடிகள் ஒத்துழைத்து வருகின்றார் எனவும் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.